ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தாலே வாயில் எச்சி விடுற மாதிரி ஒரு சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா சாதம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலான்ட்டு இருக்கும். அந்த அளவுக்கு இது டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் பார்த்தீங்கன்னா இது வேறு லெவலில் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு நாலுலேருந்து அஞ்சு நான் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகா யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா நார்மல் மிளகா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகாயெல்லாம் ஒரு அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த வேர்க்கடலையும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வறுத்ததுக்கப்புறமா இதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு இதை அரைச்சிக்கணும். ஒருவேளை மிக்சியில் வந்துட்டு மையாக அரைப்படலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு பேஸ்ட் மாதிரி கூட இதை நல்லா அரைச்சிக்கலாம். ஏன்னா சில சமயத்தில் வேர்க்கடலை பார்த்திங்கன்னா சரியாக அரைப்படாது. அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மற்ற பவுடரெல்லாம் ஆட் பண்ணதுக்கு பதிலாக இந்த சாம்பார் பவுடர் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணாலே நமக்கு இதில் போதும். அடுத்ததாக மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறிக்கலாம். அடுத்ததாக நாம் வறுத்து அரைச்ச அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். அடுத்ததாக ஒரே ஒரு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து அதை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். தக்காளி சேர்த்தி நல்லா கிளறினதுக்கப்புறமா முருங்கைக்காய் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு முருங்கைக்காவை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காவை சேர்த்திட்டு லைட்டாக ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம கொஞ்சமாக இதில் ஒரு ஒரு ஒன்று அல்லது ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கிளறு கிளறணும். ஏன்னா மசாலா பார்த்திங்கன்னா அடியில் நின்று இருக்கும். ஸோ நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். கூடவே கொஞ்சமாக புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியும் இதிலும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு மூடியை ஓப்பன் பண்ணி நல்லா அடியிலேருந்து ஒரு கிளறு கிளறிடலாம். இல்லைனா மசாலா பார்த்திங்கன்னா அடியில் தங்கிரும். ஸோ இது மாதிரி ஒரு தடவை கிளறி விடும்போது அந்த மசாலா முருங்கைக்காயெல்லாம் வந்துட்டு ஒன்று சேர்ந்துரும். உங்களுக்கு தேவைன்னா இதை இன்னுமே நீங்கள் நல்லா வந்துட்டு வத்த விடலாம். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏன்னா இது ஆறுச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் டைட் ஆகும். இப்போ சூப்பரான சுவையான முருங்கைக்காய் தொக்கு ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.